அரசியல் அமைப்புச் சட்டத்தின் அமுல்படுத்திய நாளான 1949ஆம் ஆண்டு டாக்டர் அம்பேத்கர் அவர்களால் அரசியல் அமைப்பு சட்டத்தினை சட்டமாக்கிய தினமான நவம்பர் 26ஆம் தேதி ஒவ்வொரு ஆண்டும் இந்திய அரசியலமைப்புச் சட்டத்தின் உறுதிமொழி நாளாக கருதப்பட்டு நீதிமன்றங்களில் உறுதிமொழி எடுத்துக் கொள்ளப்படுகிறது. அதன் அடிப்படையில் விழுப்புரம் அரசு முதன்மை நீதிமன்றத்தில் வழக்கறிஞர்கள் மற்றும் நீதிபதிகள் நீதிமன்றத்தில் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனரிடத்தின் தொடர்ந்து வழக்கறிஞர்கள் பார்கவுன்சிலில் தலைவரான காளிதாஸ் தலைமையில் ஏராளமான வழக்கறிஞர்கள் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர்.
It is our day of November 1949. Do hereby adopt, enact this Constitution.